அரசு துறை அலுவலகங்களில் பொதுமக்களின் தொலைபேசி அழைப்புகள் அலட்சியப்படுத்தப்படுகிறதா? அதிகரிக்கும் புகார்கள். Malaysia Star Singer Season six இளம் குரல்களை தேசிய மேடைக்கு உயர்த்தும் இசைப்போட்டி. துயர் பிரிவு குவாலா நிராங் மீன் குளத்தில் நான்கு வயது சிறுவன் மூழ்கி மரணம். பிரிக்ஃபீல்ட்ஸில் மகா சிவராத்திரி ரத ஊர்வலம், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பு. ஈப்போவில் தவறான இடத்தகவலால் தான் ஆம்புலன்ஸ் தாமதமானது. விபத்தில் மூன்று வயது சிறுமி பலி. பள்ளி விடுமுறை மற்றும் சீன புத்தாண்டு கொண்டாட்டத்தின் காரணமாக கடந்த வெள்ளிக்கிழமை முதல் லங்காவி தீவுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஃபெரி லைன் வெஞ்சர்ஸ் சென்றியம்பரா நிறுவனத்தின் செயல்பாட்டு மேலாளர் தெரிவித்ததாவது, பிப்ரவரி பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று வரை கோலாக்கடா, கோலா பெர்லிஸ் மற்றும் லங்காவி இடையிலான பயணங்களுக்கு இதுவரை ஐம்பத்தாறாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு ஃபேரி டிக்கெட்டுகள் விற்பனையாகியுள்ளன. மேலும் முப்பத்தாறாயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்று டிக்கெட்டுகள் கவுண்டர்களிலும் ஆன்லைனில் இன்னமும் கிடைக்கின்றன. இந்த பத்து நாட்களுக்காக மொத்தம் தொன்னூற்று மூவாயிரம் டிக்கெட்டுகள் தயாராக வைத்துள்ளதாகவும் தேவைகள் தொடர்ந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். மொத்தம் நூற்றி எண்பத்தி எட்டு வழக்கமான ஃபேரி சேவைகள் இயக்கப்படுகின்றன. இதில் கோலாக்கடாவிலிருந்து லங்காவி நோக்கி நாற்பத்தி நான்கு சேவைகளும் லங்காவிலிருந்து கோலாக்கடா நோக்கி நாற்பத்தி நான்கு சேவைகளும் உள்ளன. கோலா பெர்லிஸ் வழித்தடத்தில் லங்காவி நோக்கி ஐம்பது சேவைகளும் திரும்ப ஐம்பது சேவைகளும் இயக்கப்படுகின்றன. கடைசி நேரத்தில் டிக்கெட் தேவை அதிகரித்தால் இருபத்தி ஐந்து கூடுதல் சேவைகள் சேர்க்கப்பட்டுள்ளன. தேவை இருந்தால் மேலும் சேவைகள் ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெரிசலை தவிர்க்க பயணிகள் முன்கூட்டியே டிக்கெட் வாங்கி பயண நேரத்துக்கு முன்பாகவே துறைமுகங்களுக்கு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அரசு துறை அலுவலகங்களில் பொதுமக்களின் தொலைபேசி அழைப்புகள் பதிலளிக்கப்படாதது ஏமாற்றமும் வேதனையும் அளிப்பதோடு இது தொடர்பாக மக்களிடமிருந்து அதிகமான புகார்கள் வருவதாக மஇகாவின் தேசிய உதவித் தலைவர்களில் ஒருவரான டத்தோத்தி முருகையா தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் அரசு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகள் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். தொலைபேசி என்பது பொதுமக்கள் மற்றும் அரசாங்கத்துக்கிடையிலான முக்கிய தொடர்பு வழிமுறையாகும். அழைப்புகள் பதிலளிக்கப்படாத போது பொதுமக்களுக்கான அரசு நடவடிக்கைகள் தாமதமாகி ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதோடு அரசு சேவையின் மதிப்பையும் பாதிக்கக்கூடும் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் முருகையா சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்கள் பொதுமக்களுக்கு திறமையான, நட்பான மற்றும் தொழில்முறை சேவையை வழங்க வேண்டிய பொறுப்பு உடையவர்களாக இருக்க வேண்டும். தொலைபேசி அழைப்புகளை அலட்சியம் செய்வது நேர்மை மற்றும் செயல்திறனை அடிப்படையாக கொண்ட அரச சேவையின் அடிப்படை நோக்கத்திற்கு முரணாக அமைந்துள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு பொதுமக்களின் புகார்களுக்கு பதிலளிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இருப்பதை அரசாங்க பணியாளர்கள் உணர்ந்து செயல்படுவதற்கு மடானி அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முருகையா அறைகூவல் விடுத்துள்ளார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிக் இந்தியாவோடு இணைந்து வழங்கும் சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ பிரம்மாண்டமான தொடக்கம், கோலாகலமான கொண்டாட்டம், புத்தம் புதிய லேட்டஸ்ட் டிசைன்கள் வந்து குவிந்திருக்கும். அனைத்தும் நீங்கள் ஷாப்பிங் செய்ய Punjabi suits, saris, kurta, kurtis, boutique collection என அனைத்தும் உண்டு. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான வைரல் ஃபுட், ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்ட். இவை அனைத்தும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபாருவில் இப்பொழுது தொடங்கியாச்சு, இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரை.
கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஜலான்துன் சம்பந்தனில் உள்ள தர்ம சக்தி வேதாந்த குருகுலம் ஏற்பாட்டில் அதன் நிறுவனர் மற்றும் தலைவர் பூஜ்ய ஸ்ரீ ஷியாமலாநாதன் ஐயங்கர் தலைமையில் பத்தொன்பதாவது ஆண்டாக மகா சிவராத்திரி விழா நேற்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. பிரதான பூஜைகளுடன் தொடங்கிய இந்த விழாவில் பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு சிவலிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலிருந்து சிவன் ரத ஊர்வலம் புறப்பட்டு பிரிக்ஃபீல்ட் சாலைகளை சுற்றி குருகுலத்தில் நிறைவடைந்தது. சிவராத்திரி நாளில் இந்த ரத ஊர்வலம் நடத்தப்படுவது மலேசியாவிலேயே இங்கு மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விழாவில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றதாக பூஜ்ய ஸ்ரீ ஷாமலாநாதன் ஐயங்கர் வணக்க மலேசியாவிடம் தெரிவித்தார்.
இந்த ராத்திரி ஆண்டவன் அனுகிரகம் நம்மளை போய் சேர்றதுக்கு ரொம்ப சுலபமான வழி.
அவர் நாமத்தை பாடணும், அவரையே நினச்சிக்கிட்டு இருக்கணும். சரி, இது செய்யும் போது நம்மளுக்கு கெட்ட எண்ணங்கள் வராது. கெட்ட எண்ணங்கள் வந்தால் தான் கெட்டது செய்வோம். மத சிந்தனை தான் கெட்ட சிந்தனை, அப்புறம் கெட்ட செயல். ஸோ அந்த கெட்ட சிந்தனையை மாற்றுறதுக்கு இது முக்கியமான ஒரு இரவு. எனக்கா நல்ல சிந்தனையை உருவாக்குது இந்த சிவா உணர்வு. மொத்த கணக்கு நான் எடுத்தது, நான் எடுத்தேன் பத்தாயிரம் பேர் வராங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. மொத்தம் ஆயிரம், அப்புறம் ஐநூறு, அப்புறம் ஆயிரம், இந்த மாதிரி நம்ம எதிர்பார்ப்பு அதுதான். சிவராத்திரிக்கு ரதம் போகிறது இங்கே தான் நான் செய்கிறோம் முக்கியமாக. அது அங்கங்கே செய்யணும். இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வெற்றிகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பக்தர்கள் பலரும் தங்கள் ஆனந்த உணர்வுகளையும் ரத ஊர்வலத்தின் ஆன்மீக அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டனர்.
மகா சிவராத்திரிக்கு இந்த மூணு வருஷமாக இந்த கோயிலை நாங்கள் தொடர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த சிவன் அப்பாக்காக நாங்கள் ஆடுறதுக்கு. நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இன்னைக்கு உள்ள செலிப்ரேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப டிவைனா இருக்கு. அந்த இறை சக்தி வந்து நல்ல வைப்ரேஷனோட உணரணும்.
சிவபெருமானை வந்து எல்லாரும் சந்தோஷமாக பாடி ஆடல் பாடிலாம் அழைச்சிட்டு போகிறாங்க. அது எனக்கு பார்க்க ரொம்ப டிவைன் டி ரொம்ப டிவைனாக இருக்குது, ரொம்ப தெய்வீகமாக இருக்குது. எனக்கு
நல்லா இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவனுக்கு வந்து ரதம் பார்க்கறது.
பஜனை, நடனம், நாடகம் என பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெற்றன. சிவபெருமானுக்குரிய சிறப்பு நாளை இந்த ரத ஊர்வலம் மேலும் சிறப்பாக்கியது. தனித்துவமும் தரமும் கொண்ட நவீன தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்ட சிலைகள் வேண்டுமா? உங்களுக்காக காத்திருக்கிறது குளோபல் ஆர்ட்ஸ் கிரியேஷன் சிலை நிறுவனம். முப்பது ஆண்டுகள் அனுபவத்துடன் நம்பிக்கையும் கலைநயமும் ஒருங்கே. மலேசிய இந்திய சமூகத்தின் இளம் குரல்களுக்கு தேசிய மேடை அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் மலேசிய இந்தியர் பொதுநலக் கழகம் நடத்தும் Malaysia star singer season six இசை போட்டி இவ்வாண்டு மேலும் விரிவடைந்து ஏழு மாநிலங்களை தழுவிய பெரிய இசை விழாவாக உருவெடுத்துள்ளது. மலாக்காவில் தொடங்கிய இந்த முயற்சி இன்று தேசிய அளவில் வளர்ந்து நாட்டின் பல பகுதிகளில் உள்ள மாணவர்களின் இசை திறமைகளை ஒன்றிணைக்கும் மேடையாக மாறியுள்ளது என்று மலேசிய இந்தியர் பொதுநலக் கழகத்தின் இயக்குநர் ஏ கே குமார் தெரிவித்துள்ளார்.
இது வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து நம்ம வந்து மலாக்கால மொதல் அந்த போட்டி ஆரம்பித்தோம். மலாக்கால இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு தமிழ் பள்ளிக்கு தான் அந்த போட்டி ஆரம்பித்தோம். அது தொடர்ந்து ஒரு ரெண்டு ஆண்டு நம்ம வந்து மலாக்கால ஆரம்பித்து இப்போ வந்து தேசிய ரீதியில் இந்த போட்டி நடத்திட்டு இருக்கோம்.
Kedah, Penang, Perak, Selangor, Negeri Sembilan, Malacca மற்றும் ஜொகூர் ஆகிய மாநிலங்களில் இம்மாதம் முதல் மாநில தேர்வுகள் நடைபெறுகின்ற நிலையில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரே நாளில் முதல் கட்ட தேர்வும் அரையிறுதி சுற்றும் நடத்தப்பட உள்ளது.
சரி, இது வந்து கெடால இது வந்து ஏழு மாநிலம். இந்த வருஷம் வந்து நம்ம வந்து ஏழு ஏழு மாநிலத்தை வந்து இந்த போட்டி நடத்துகிறோம். கெடா, புலா பினாங், இந்த பேரா, சிலாங்கூர், நெக்ரி சிம்பிலான், மலாக்கா, ஜோஹர். சரி, ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு வந்து எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளார தான் இருக்கணும். இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கு வந்து பதிமூணுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ளார தான் இந்த போட்டியில் இருக்கணும். அந்த அந்த மாநிலத்தில் வந்து நடக்குது. இதில் என்னன்னாக்கா நம்ம வந்து இப்போ ஒரு மாநிலத்தில் நம்ம கிடாவில் செய்கிறோன்னா அந்த கிடாவில் இருக்கக்கூடிய போட்டியாளர் மட்டும் அந்த கிடா மாநிலத்தை தான் கலந்துக்கணும். ஏன்னா அந்த கிடா மாநிலத்தை தவிர்த்து பிணைங்களை நடக்கும்போது அது அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மூணு பேர் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ அந்த மாநிலத்தில் போட்டியாளர் அந்த மாநிலத்தில் கலந்துக்கிட்டாங்கனாக்கா சிறப்பாக இருக்கும்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் இரு பிரிவிலிருந்து தலா மூன்று பேர் தேர்வு செய்யப்படுவதால் மொத்தம் நாற்பத்தி இரண்டு இளம் பாடகர்கள் தேசிய இறுதிப் போட்டிக்கு தேர்ச்சி பெற உள்ளனர்.
வருஷம் வந்து எப்படின்னா ஒரே நாள் தான் அந்த போட்டி நடக்குது. அப்படின்னா காலகட்டத்தில் வந்து குரல் தேர்வு, அப்புறம் அந்த குரல் தேர்வில் தேர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதே நாள் வந்து மணி ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து செமிஃபைனல். அதே நாளில் வந்து ஒரே நாள் ரெண்டு சுற்று நடக்குது. ஸோ போட்டியாளர் வந்து வரும்போது ஒரு மைனஸ் ஒன் எடுத்துகிட்டு வரணும். அது விதிமுறை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு வந்து பாட்டோட வந்து சூஸ் பண்ண பழைய பாட்டு அறுபதுலேருந்து எண்பதுக்குள்ளார தான் இருக்க வேணும். ஸோ வரும்போது ஒரு மைனஸ் ஒன் எடுத்துகிட்டு வரணும். ஸோ அவங்க காலகட்டத்தில் பாடும்போது மைனஸ் ஒன் இல்லாமல் தான் அந்த போட்டி அந்த போட்டியில் பாட போகிறாங்க. அதில் தேர்வுப்பட்டால் ரெண்டாவது சுற்று வந்து இசையோடு பாடுவாங்க.
மாநிலங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட இளம் கலைஞர்கள் இரண்டு மாத இடைவெளிக்கு பின்னர் நடைபெறும் தேசிய இறுதிப் போட்டியில் பங்கேற்பார்கள்.
இப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மூணு பேர் வந்து நம்ம ஃபைனலுக்கு கொண்டு போக போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஏழு மாநிலத்தில் வந்து நம்ம இருபத்தோரு பேர் நம்ம வந்து ஃபைனலுக்கு நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ ஃபைனலில் எங்கே நடக்குதுன்னு பார்த்தாக்கா தலைநகரம் தான்.
கோலாலம்பூரில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெற உள்ள இந்த மாபெரும் நிகழ்வில் போட்டியாளர்கள் தாங்கள் விரும்பிய பாடலை தேர்ந்தெடுத்து பாடும் சுதந்திரம் பெறுவது அவர்களின் தனித்துவத்தையும் கலைநயத்தையும் வெளிப்படுத்தும் சிறந்த வாய்ப்பாக அமையும். போட்டியின் பெருமையை எடுத்துக்காட்டும் வகையில் பரிசு தொகைகள் சிறப்பாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளன.
போன ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொக்கம் பரிசு தான் நம்ம கொடுத்தோம். தேசிய போட்டியாளர் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து மூவாயிரம் வெள்ளி, செகண்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் வெள்ளி, தேர்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரம் வெள்ளி, அப்புறம் வந்து நாலாவது வந்து நம்ம வந்து எழுநூறு வெள்ளி, அஞ்சாவது வந்து ஐநூறு வெள்ளி கொடுத்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம நிறைய ஸ்பான்சர் எதிர்பார்க்குறோம். மேபி தொகையை வந்து கொஞ்சம் கூடலாம்.
இந்த போட்டியின் நடுவர் குழுவில் புகழ்பெற்ற இசை நிபுணர்கள் doctor Sri Shanmuganathan, T M Suguna மற்றும் ஸ்ரீ பாபு ஆகியோர் இணைந்து போட்டியாளர்களின் திறமைகளை மதிப்பீடு செய்ய உள்ளனர். கடந்த ஆண்டுகளில் பங்கேற்ற சிலர் ஜீ தமிழ் மற்றும் விஜய் டிவி நிகழ்ச்சிகளுக்கான தேர்வுகளில் பங்கேற்றதோடு சிலர் தங்களது சொந்த இசை ஆல்பங்களையும் வெளியிட்டு முன்னேறி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
இது இந்த போட்டியில் வந்து இப்போ நல்லா ஒரு நம்ம ஆறு ஆண்டு நல்லா அந்த போட்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ நிறைய வந்து மாணவர்கள்லாம் நம்ம வந்து இப்போ வந்து உருவாக்கிட்டு வரோம். சில மாணவர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொந்த ஆல்பம்லாம் வந்து அவங்க செய்கிறாங்க. ஸோ ஆடிஷன்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ், அப்புறம் வந்து சமீபத்தில் வந்து விஜய் டிவியோட ஆடிஷன்லாம் நம்ம நடத்தின போட்டியெல்லாம் போகிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த போட்டியாளர் வந்து அவங்க பார்த்துருந்தாங்கனாக்கா தாராளமாக வந்து கலந்துக்கலாம்.
தஸ்லீம் மார்க்கெட்டிங் மலேசியாவின் டத்தோ டாக்டர் ரவி பக்ரிசாமி உள்ளிட்ட சமூக ஆதரவாளர்கள் இணைந்து இந்நிகழ்வை ஆதரிக்கின்றனர்.
சரி, நம்மளுக்கு வந்து டைட்டில் ஸ்பான்சர் வந்து நம்ம வந்து தஸ்லி மார்க்கெட்டிங் மலேசியா செண்டியாமராட் டத்தோ டாக்டர் ரவி பக்கீரசாமி தான் அவர் வந்து நம்ம டைட்டில் ஸ்பான்சராக இந்த ஆண்டுக்கு வந்திருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பான்சருக்கு வந்து நம்ம வந்திருக்காங்க. இது மாதிரினா வவாசான் சப்ளையர் திரு சுதாகர். ஸோ அவர் வந்து இந்த ட்ராப்பி இந்த ட்ராப்பிலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களை கொண்டு போக முடியல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ட்ராப்பிலாம் வருஷம் வருஷம் அவர் இலவசமாக தான் இந்த போட்டிக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுமாரி வந்து நிறையா ஸ்பான்சர்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
மாநில கல்வித்துறை அனுமதி பெறப்பட்டுள்ளதுடன் கல்வி அமைச்சின் அங்கீகாரத்திற்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் பதிவு கட்டணம் ஒருவருக்கு இருபது ரிங்கிட் மட்டுமே. இளம் குரல்களை ஊக்குவிக்கும் இந்த இசை பெருவிழாவிற்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சமூகத்தின் ஆதரவு முக்கியமானதாகும்.
இப்போ நம்ம மொத மொதல் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்குலாம் சில போட்டிகளெல்லாம் மொத மேடை. இப்போ வந்து இது ஆறாவது வருஷமாக நம்ம செய்யும் போது ஆர்வமாக இருக்காங்க. ஸோ நல்லா பாடுறாங்க. ஏன்னா இது வந்து என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்கா, இந்த ஆறு வருஷமாக அந்த போட்டி நடத்தி பேரண்ட்ஸ் வந்து சங்கீத கிளாஸை போய் போடுறாங்க. இப்போ இப்போ வந்து நாங்கள் மட்டும் இல்லை, இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பாடந்தர போட்டி வந்து அவங்க செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்னோடய போட்டி இந்த ஆறு வருஷம் ஆரம்பிக்கும் போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சங்கீத கிளாஸு போடுறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களே ஒரு தயார் நிலையில் இருக்கிறாங்க. பயம்னு ஒன்று சொல்ல முடியாது. இப்போ போட்டிக்கு தாராளமாக எங்கே போனாலும் அவங்க போடுறாங்க.
மேலும் பல தகவல்களுக்கு திரையில் காணும் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் குரல் உங்கள் கனவுகளை நனவாக்கும். தேசிய மேடை உங்களை எதிர்நோக்குகிறது. நேற்று திரங்கானு மராங் பகுதியில் உள்ள கட்டுமான தளத்தில் திரங்கானு குடிநுழைவுத்துறை மேற்கொண்ட ஒருங்கிணைந்த ஓப்ஸ் மெகா சோதனை நடவடிக்கையில் இருநூற்று இருபத்தி ஆறு சட்டவிரோத குடியேறிகள் கைதாகினர். காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்ற சோதனையில் அறுபத்தி நான்கு அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் தேசிய பதிவுத்துறையான ஜே பி என், தொழிலாளர் துறை, கட்டுமான தொழில் மேம்பாட்டு வாரியமான சிஐடிபி, மலேசிய பாதுகாப்பு படையான ஏ பி எம் மற்றும் குடிநுழைவுத்துறையின் பஸ்தாக் சிறப்பு அணியும் இணைந்து செயல்பட்டன. மொத்தம் முன்னூற்று பதினாறு வெளிநாட்டவர்கள் பரிசோதிக்கப்பட்டதில் இருநூற்று இருபத்தி ஆறு பேர் கைதாகினர். இவர்களில் இருநூற்று இருபத்தி இரண்டு பேர் வங்காளதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும், மூவர் இந்தோனேசியர்கள் என்றும் மற்றும் ஒருவர் இந்திய நாட்டைச் சார்ந்தவர் என்றும் அறியப்படுகிறது. வேலை அனுமதி விதிமுறைகளை மீறுதல் போன்ற குற்றங்களே அதிகமாக பதிவாகியிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேல் நடவடிக்கைக்காக அஜில் குடிநுழைவு தடுப்பு மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Southern International Indian Expo Tasik Central Skudai Johor பாருவில் பதிமூன்று பிப்ரவரி தொடங்கி இருபத்தி இரண்டு பிப்ரவரி வரை உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள், பூஜை மேடைகள், உணவு திருவிழா என களை கட்ட போகுது. குடும்பத்தோட வாங்க, மகிழ்ச்சியா போவீங்க. எண்பது சதவிகித விழுக்காடும் காத்துக்கிட்டு இருக்கு. மறந்துடாதீங்க, சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ இவ்வாண்டின் மாபெரும் expo. Big sale, big discount.
Kedah Kuala Nerang Kampung பெரிக்கில் உள்ள மீன்குளம் ஒன்றில் தவறி விழுந்த நான்கு வயது சிறுவன் மூழ்கி மரணம் அடைந்த துயரச் சம்பவம் நேற்று மாலை மணி ஆறு பதினைந்து அளவில் நிகழ்ந்திருக்கிறது. சுய நினைவற்ற நிலையில் மீன்குளத்தில் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சிறுவன் உடனடியாக குபாங் பாசுவில் உள்ள ஜித்ரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சைக்கு முன்பதாகவே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. அந்த சிறுவன் முதலில் தனது வீட்டிற்கு அருகே இருந்த மீன்குட்டை பகுதியில் உள்ள மணலில் விளையாடிக் கொண்டிருந்ததாக அவனது பெற்றோர் தெரிவித்ததாக படாங்தரா மாவட்ட போலீஸ் துணை சூப்பரிண்டென்டன்ட் அப்சானிஷா முகமது ஷாம் கூறினார். அதன் பிறகு சுற்று வட்டாரத்தில் தேடியும் தங்களது மகன் காணவில்லை என்பதை அறிந்து அச்சிறுவனுக்கு ஏதோ விபரீதம் நடந்ததாக அவனது பெற்றோர் உணர்ந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தங்களது மகனின் காலணி மீன்குட்டையில் காணப்பட்டதோடு அவனது உடல் அங்கு மிதந்ததைக் கண்டு அவனது பெற்றோர் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானதாக அவர் குறிப்பிட்டார்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
பூஜை மேடை தயாரிப்பில் பத்து ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த தாமரை பூஜை மேடைகள் நிறுவனம். நம் தேவைக்கேற்ப அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் தாமரை பூஜை மேடைகள். நம்பகமானது, தரத்தில் உயர்ந்தது. இப்போ ஜிலப்பாங் பகுதியில் பிப்ரவரி பத்தாம் தேதியன்று ஏற்பட்ட சாலை விபத்தின் போது ஆம்புலன்ஸ் தாமதமாக வந்ததாக கூறப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஆரம்பத்தில் வழங்கப்பட்ட தவறான இடத்தகவலே காரணம் என பேராக் மாநில சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறது. ஜலான் ஈப்போ லுமுட் சாலையில் போலீஸ் ரோந்து வாகனமும் புரோடுவா கலிசா காரும் மோதியதில் மூன்று வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அவசர அழைப்பு கிடைக்கப்பெற்றவுடன் மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அழைப்பாளர் முதலில் புஞ்சாக் ஜிலாப்பாங் குடியிருப்பு பகுதியை இடமாக தெரிவித்ததால் அங்கு சென்ற ஆம்புலன்ஸ் விபத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இடம் மீண்டும் உறுதி செய்யப்பட்ட போது உண்மையான விபத்து இடம் ஜிலாப்பாங் நோக்கிச் செல்லும் ஈப்போ லுமுட் நெடுஞ்சாலை என தெரிய வந்தது.
ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்தை சென்றடைந்த போது முப்பத்து மூன்று வயது பெண் கடுமையாக காயமடைந்திருந்த நிலையில் மூன்று வயது சிறுமி மயக்க நிலையில் இருந்திருக்கின்றார். சம்பவ இடத்திலேயே அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் அச்சிறுமி சிகிச்சை பயனில்லாமல் உயிரிழந்தார். ஜலப்பாங்கிலிருந்து லூமுட் நோக்கி சென்ற கலிசா கார் திடீரென எதிர்பாதையில் நுழைந்ததாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோதலில் போலீஸ் வாகன ஓட்டுநரின் இரு கால்களும் காயமடைந்ததைத் தொடர்ந்து அவருடன் இருந்த அதிகாரிக்கு தோல் முறிவு மற்றும் கண் பகுதியில் காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் எழுப்பிய கவலைகளை தொடர்ந்து அவசர சேவை தகவல் வழங்கும் முறையை மேலும் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.